நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான பதிவு. யாரெல்லாம் வீடு கட்ட போகிறீங்களோ அவங்க ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய பணத்தை சேமியுங்கள். சரி, அப்படி என்ன தான் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்த வாங்கும்போது அந்த இடம் நமக்கு செட் ஆகுமா, அந்த நிலத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்கான்றதை உறுதிப்படுத்திக்கங்க. அடுத்தது, ஏற்கனவே வாங்கி வச்சுருந்த மனை வீடு கட்ட போகிறீங்க, இல்லை புதுசாக வாங்கி கட்ட போகிறதா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல தோஷம் இருக்குதா அப்படின்றத இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, அல்லது இருந்தால் நிவர்த்தி செஞ்சுட்டு கட்ட ஆரம்பிங்க. சரி, கட்டுற வீடு வாஸ்துப்படி நிலம், நீர், நெருப்பு, காற்று இந்த 4 விஷயங்களும் ஐந்தாவதான ஆகாய தத்துவங்களும் அந்தந்த மூலைகளில் கரெக்டாக உக்காந்துருக்குதா, இதெல்லாம் வாஸ்து. இந்த வாஸ்து விஷயங்களையும் ஒரு முறை கட்டும்போது பார்த்துட்டு தேவையானதை மட்டும் ஒரு வீடு கட்ட உங்களுக்கு என்னென்ன தேவை, பெட், தேவையான அளவுகள், தேவையான ரூம்ஸு, இதெல்லாம் வச்சு பிளான் போட்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடு கட்டி சந்தோஷமாக வாழுங்க. இதற்கான ஆலோசனை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய பணத்தை மதிக்காமல் இருக்கக்கூடிய விஷயங்களையும் கருத்தில் எடுக்காமல், நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கவனிக்காமல் இறங்குனீங்கன்னா வலி வேதனை நிறைந்ததாக நிச்சயம் அமையும். அதை உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறதுக்கு தான். நிறைய அனுபவத்தில் நிறைய வீடு அபாண்டடாக இருக்குது. காரணமே இல்லாமல் நிறைய வீடு துவங்கி வீடு கட்ட துவங்கி அப்படியே நின்று போயிட்டு அந்த கட்டுறதுக்கான செலவு பண்ண பணம் வரைக்குமே வந்து விரயம் தானே. அப்போது கொஞ்சம் யோசிக்காமல் செஞ்சதுக்கு எவ்வளோ பெரிய பண இழப்புகள்லாம் நடக்குது. உங்களுடைய நலனுக்காக தான் இந்த விஷயத்து, இந்த பதிவே வந்து உங்களுடைய நலனுக்காக தான். தயவுசெய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.